பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மனம் பதறுதுங்க. பொம்மையோட வச்சு புதைக்க வேண்டிய வயசு அந்த குழந்தைக்கு. ஒவ்வொரு நாளும் சோசியல் மீடியாவை ஓப்பன் பண்ணால் ஜஸ்டிஸ் ஃபார் டேஷ் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு இந்த சமுதாயத்தில்? 4 நாளுக்கு முன்னாடி விளையாடிட்டு இருந்த குழந்தை கடைக்கு அம்மா போயிட்டு வர சொல்கிறாங்க. போயிட்டு வந்த அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வரல. காவல்துறை எல்லாருமே தேடுறாங்க. 4 நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சடலமாக சாக்கடையிலேருந்து எடுக்கப்படுகிறது. இதுக்கு காரணம் யாரான்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 60 வயசு மதிக்கத்தக்க ஒரு வயதானவர். அது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசே நிரம்பாதவன். மொத்தமாக 6 பேர்னு சொல்கிறாங்க. இப்போ 2 பேர் மட்டும் தான் கைது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது என்னன்னா தண்டனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சரியாக நிறைவேற்றப்படலை அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இவ்வளோ குற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. பொம்மையோட புதைக்க வேண்டிய வயசு அந்த குழந்தைக்கு, புத்தக பையோட ஸ்கூலுக்கு போக வேண்டிய அந்த குழந்தை இன்னைக்கு அந்த புத்தகங்களோட அது விளையாடிய பொம்மைகளோட வந்து பார்த்தீங்கன்னா புதைக்குழிக்கு போயிடுச்சு. இது மாதிரியான குற்றங்கள் வந்து நடக்கவே கூடாது அப்படின்னா கடுமையான சட்டங்கள் வேணும். நீங்கள் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான சட்டங்கள் இருக்குது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டங்கள் வந்து லிபரலாக இருக்கிறதால தான் இது போன்ற கயவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய கூட விட்டு வைக்காமல் இது போன்ற தவறுகள் ஈடுபடுறாங்க. அந்த குழந்தைக்கு என்னன்னே தெரியாது. அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா போதையில் இருந்த இந்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு துன்புறுத்தி அந்த குழந்தையை கொன்று இருப்பாங்க அப்படின்னு சொல்றது நினைத்து பார்க்கவே நம்மளால முடியல. இதற்கான அடிப்படை காரணம் போதைப் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு குற்றவாளிகள் தப்பிக்கலாம். இல்லை ஒரு 10 வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு ஏதாவது கருணை மீனை தொடர்ந்து போட்டுகிட்டே இருந்துட்டு வெளியே வந்துடுவாங்க. ஆனால் இதை வந்து இது மாதிரியான தவறுகள் இனிமேல் நடக்கவே கூடாது. அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? நமது அரசாங்கம் என்ன செய்ய போகுது? இனி வரும் சட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக கடுமையானதாக ஆக்கப்படணும். பெண் குழந்தைகளுக்கு எதிராக, பெண்களுக்கு எதிராக எந்த ஒரு குற்றங்கள் செய்யப்பட்டாலும் தண்டனை வந்து கடுமையாக இருந்தால் மட்டும்தான் இது மாதிரியான தவறுகளை நம்ம குறைக்க முடியும். எத்தனை குழந்தைகள் கடந்த ஆண்டுகள் எத்தனை செய்திகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எந்த செய்தியை எடுத்தாலும் எதில் வந்து பார்த்தாலும் நம்ம பார்க்குற செய்திகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அப்படி சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணிட்டா ஜஸ்டிஸ் ஃபார் டேஷ், ஒரு நாளைக்கு ஜஸ்டிஸ் ஃபார்னு வச்சுட்டு ஒவ்வொரு பெண்ணு பெயராக போட்டுகிட்டே வரலாம் போல. ஏன்னா அது மாதிரியான குற்றங்கள் தான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இது முழுமையாக கட்டுப்படுத்தா என்ன பண்ணணும்? சட்டத்தை வந்து மிக மிக கடுமையாகும். இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் ஒரு புறம் எப்போ நாட்டுக்குள்ள வந்துச்சு அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா குற்றங்கள் மிக மிக அதிகமாயிடுச்சு. எனக்கு வந்து ஒரு விஷயம் புரியல, போதைப் பொருளால் வந்து குற்றங்கள் செய்கிறாங்க, அதனால தான் வந்து அவர்கள் வந்து தண்டனை குறைப்பு அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து தவறுதான ஒன்று. போதைப் பொருள் பயன்படுத்துறதே வந்து பார்த்தீங்கன்னா குற்றம். அப்போ பயன்படுத்திட்டு அவன் செய்கிற குற்றத்தை வந்து நம்ம எப்படி வந்து போதைப் பொருளால் தான் பண்ணோம் அப்படின்னு அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரி கட்ட முடியும். அப்போ நம்ம இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா, போதைப் பொருள் பயன்படுத்தி செய்யப்படுகிற குற்றம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தண்டனை கடுமையாக்கப்பட வேண்டும். ஒருத்தன் நார்மல் மைண்டோட செய்யறதுக்கு எந்த தண்டனை கொடுக்கப்படுகிறதோ அதை விட ஒருபடி மேலே வந்து தண்டனை கடுமையாக்கப்பட்டாதான் போதைப் பொருள் பயன்படுத்தணும் கொஞ்சமாவது பயப்படுவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ செய்தி பார்க்குறீங்களா குற்றங்கள் நடக்குது அப்படின்னு. எவனாவது ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போதைப் பொருள்களை பயன்படுத்துவான், இல்லை வந்து மதுவை பயன்படுத்துவான், எங்கேயாவது தெரியாதனமாக வந்து மாட்டு சாணத்தை வந்து அள்ளி சாப்பிட்டுட்டு இருந்தான் அப்படின்னு ஏதாவது செய்தி பார்த்துருக்கீங்களா? போதைப் பொருளை தவறுகள் மட்டும்தான், அதுவும் இந்த மாதிரி பெண் குழந்தைகளுக்கு எதிரான பெண்களுக்கு எதிரான தவறுகள் மட்டும்தான் அவன் மூளையில் ஓடும் போல். ஏன்னா தப்பு பண்ணிட்டா தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்தை மிக மிக கடுமையாக கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்மளுடைய சமுதாயம் வந்து பார்த்தீங்கன்னா வருங்கால சமுதாயம் முழுமையாக பாதுகாக்கப்படும். வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் அரேபிய கண்ட்ரீஸ்லாம் கொடுக்குறாங்களா தண்டனை, அந்த மாதிரி கொடுங்க. பெண்களுக்கு எதிரான என்ன தப்பு பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பட வேண்டும், வந்து சிறை சேதம் செய்யணும், தலையை வெட்டிடணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தவறுகள்லாம் குறையும். ஈரானில் பாருங்கள், ஈராக்கில் பாருங்கள், அரேபியன் கண்ட்ரீஸில் பாருங்கள், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் பாருங்கள், 30 ஆண்டுகள் கடுமையான சிறை தண்டனை கொடுக்குறான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய குற்றத்துக்கு ஏற்ப கடுங்காவல் தண்டனை கிடையாது, மிக மிக கொடுமையான சிறை தண்டனை கொடுப்பாங்க. அந்த மாதிரியான தண்டனைகள் அதிகரிக்க அதிகரிக்க தான் இங்கே குற்றங்கள் குறையும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து 18 வயசு முடியல மைனரு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தண்டனை குறிப்பெல்லாம் இருக்கக்கூடாது, தண்டிக்கணும். எல்லாமே சிந்திச்சு தானே செயல்படுறான். 18 வயசு குறைங்க, 16 வயசாக மாற்றுங்க. எவன் தண்டனை பண்ணால் உள்ள தூக்கி போடுங்க. சிந்திக்க தெரியாத வயசா? அப்போ தண்டனைகள் கடுமையாக்கப்படணும். அங்கே இருக்க மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செய்திகளை சொல்லிட்டு இருக்காங்க, 2 மணி வரைக்கும் தூங்க மாட்டவங்களாம் அந்த பக்கம் போதைப் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ புழக்கத்தில் இருக்கான். எல்லாம் வந்து செய்தியில் வந்துட்டு இருக்கு. இப்போ அந்த பெண் குழந்தைகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி அரசு வந்து பார்த்தீங்கன்னா இழப்பீடு தரேன், எல்லாமே தாங்க. ஆனால் அடுத்து நடக்கும் தவறை வந்து நம்ம எப்படி தடுக்க போகிறோம்? இது மாதிரி இன்னும் குழந்தைகள் பாதிக்கப்படாமல் எப்படி தடுக்க போகிறோம்? அப்போ என்ன பண்ணால் முழுமையாக போதைப் பொருளை வந்து ஒழிக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பெண் குழந்தைகளுக்கு சொல்லி தரீங்கல்ல, அதே போல் ஆண் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வளங்க, ஒழுக்கத்தை சொல்லி கொடுங்க. இது மாதிரி தப்பு, இது மாதிரிலாம் செய்யக்கூடாது, நம்ம வீட்லேயும் பிள்ளைங்க இருக்காங்க, இது வந்து எல்லாரையும் வந்து பெண்களை மதிக்கணும், இந்த மாதிரி தவறுலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்து வளங்க. கேட்கலையா தண்டிங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது ஒரு சமுதாயம் உருவாகும். இந்த மாதிரி 18 வயசு நிறமாகலாம் வந்து பார்த்தீங்கன்னா என் பையன் சின்ன பையன் அப்படின்னு யாராவது பெற்றோர்கள் போய் அங்கே கோர்ட்லேயோ இல்லை வந்து ஸ்டேஷன்லையோ நின்னாங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு தண்டனை கொடுங்க. அவர்கள் தப்பு செய்யாமல் இருக்கலாம், ஒருவேளை அவர்களுக்கு தெரியாமல் அந்த பசங்க வந்து ஒழுங்கினம் இல்லாமல் யாரோடையும் சேர்ந்து கூட கெட்டு போயிருக்கலாம். பெற்றோர்கள் தண்டிச்சாதான் நாளைக்கு பெற்றோர்கள் பயப்படுவான், இந்த மாதிரி பிள்ளைங்களை நம்ம வளர்த்து விடக்கூடாதுன்னு. அப்போ தான் பிள்ளைங்க வந்து பயப்படுவோம், நம்ம இந்த மாதிரி ஸ்டேஷனுக்கு போனாலோ இல்லை கோர்ட்டுக்கு போனாலோ அப்பா அம்மா வந்து நிற்க மாட்டாங்கன்னு. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்களுக்கு வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா வழக்கறிஞர்கள், புதுச்சேரி வழக்கறிஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிடுறாங்கன்னா, இந்த வழக்கை வந்து நாங்கள் யாருமே, இந்த வழக்கு சார்பாக நாங்கள் யாருமே ஆஜராக மாட்டோம் நீதிமன்றத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பாராட்ட வேண்டிய விஷயம் தான். இதே மாதிரி தான் எல்லா நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்காடும் வழக்கறிஞர்கள் இது மாதிரியான வழக்குகளுக்கு ஆஜராகவே கூடாது. அரசாங்கம் நடத்தட்டும், வழக்கு நடத்தட்டும், அதிகப்படியான வழக்குகள் அதிகமாகட்டும். அப்போ தான் அரசாங்கம் அதுக்கு உடனடியாக ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். எப்படியாவது இந்த அரசாங்கம் உடனடியாக இது மாதிரியான குற்றங்களை தடுத்து நிறுத்தணும். அதே போல் பெற்றோர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதே போல் பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வெளியே போனாங்க அப்படின்னா எப்போ வராங்க, என்ன பண்ணுறாங்க எல்லாத்தையுமே நோட் பண்ணுங்க. அவன் பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும். அதில் பெண் பிள்ளைகளை வெளியே அனுப்புனா உடனே பாருங்கள், திரும்பி வரலாம், எங்கே போச்சு என்ன போச்சுன்னு கேளுங்க.
சிசிடிவி கேமரா வந்து இல்லை அப்படின்னா இன்றைக்கி அந்த குற்றவாளிகள் நமக்கு தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு தெருவிற்கும் ஒரு கேமராவை, சிசிடிவி கேமராவை அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா இனி வருங்காலங்களில் ஃபிக்ஸ் பண்ணணும். பொருத்தினா மட்டும்தான் நம்ம சமுதாயத்தை இந்த மாதிரி குற்றவாளிகளை வந்து நம்ம கண்டறிய முடியும். அதனால் இதற்கும் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் வந்து முழுமையாக நடவடிக்கை எடுக்கணும். அடுத்தது ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம் தமிழ் சொந்தங்களே.